கிராமப்புற நகர்ப்புற பெண்களுக்காக மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ள பிரதம மந்திரி இலவச தையல் எந்திரம் திட்டம் பற்றிய தகவல்களை தெரிந்து கொண்டு பயன்பெறுங்கள். குடும்பத்தின் வருமானத்தை ஈட்டுவதுடன் பெண்களுக்கு சுயதொழில் செய்யும் பக்குவத்தை அளித்து சம்பாதிக்க ஊக்கம் அளிப்பதும் ஏழை விவசாய குடும்பத்தின் இரண்டாவது வருமானத்திற்கு வழிவகுப்பதும் இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இந்த திட்டத்தின்படி கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களை சார்ந்த ஏழை பெண்களுக்கு விலையில்லா தையல் எந்திரம் வழங்கப்படுகிறது. இதனைக் கொண்டு வீட்டிலிருந்தே சுயதொழில் செய்து குடும்பத்திற்கு பொருளாதார ரீதியில் உதவலாம். பெண்களுக்கான பிரதம மந்திரி இலவச தையல் எந்திர திட்டம் எனப்படும் இந்த PM free Silai machine Yojana திட்டத்தின்படி நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாநிலத்திலும் தகுதி வாய்ந்த 50,000 பெண்களை தேர்வு செய்து விலையில்லா தையல் இயந்திரங்கள் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. 20 முதல் 40 வயதிற்கு உட்பட்ட பெண்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற தகுதி பெற்றவர்கள். அந்த பெண்ணின் கணவன் ஆண்டு வருமானம் ரூபாய் 12,000த்திற்கும் மிகாமல் இருக்க வேண்டும். இதை தவிர பொருளாதார ரீதியில் நலிவடைந்தவர்கள் இந்த திட்டத்திற்கு தகுதியானவர்கள். கணவனை இழந்த விதவை பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி பெண்கள் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும். விலையில்லா தையல் இயந்திரம் திட்டத்தில் பயன்பெற விரும்பும் பெண்கள் www.india.gov.in என்ற மின்னஞ்சல் மூலம் விண்ணப்பிக்கலாம். அதிலிருந்து விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து தங்கள் விவரங்களை பூர்த்தி செய்து பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். இதற்காக தேவைப்படும் ஆவணங்கள் ஆதார் அட்டை, வயதை தெரிந்து கொள்ள பள்ளிச் சான்றிதழ், வருமான சான்றிதழ் மற்றும் ஒரு அடையாள அட்டையாகும்.